இறைவன் தந்திருக்கக்கூடிய இப்படியான சந்தர்ப்பங்கள்லையாவது இன்னைக்கு வரும்போது நான் கண்டேன், இந்த அதாவது பெருநாள் கிட்டே ஆகிறதால பல பெரிய பெரிய டெக்ஸ்டைல்ஸ், பெரிய பெரிய ஆடை, அந்த ஆடை நிறுவனங்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, ஆஃபர் போடுவாங்க. ஸ்பெஷல் ஆஃபர், ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் போட்டு இது பண்ணா, எங்கட முஸ்லிம்களாக இருந்தாலும், கடைசி பத்தாக இருந்தாலும், இரவாக இருந்தாலும், லைலத்துல் கதருடைய இரவாக இருந்தாலும் 30% டிஸ்கவுண்ட் ஆமே, ஃபிளாட் ஆஃபர் ஆமே, 50% டிஸ்கவுண்ட் ஆமே. இந்த சான்ஸை மிஸ் பண்ணினா கஷ்டம். 2000 ரூபாய் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களாமே, எவ்வளவு பெரிய வாய்ப்பு, பயன்படுத்திக் கொள்வோம். சல்லி இல்லாட்டியும் கடன் எடுத்து சரி, கடன் எடுத்து சரி, பொறவு தாரேன் என்று சொல்லி சரி, தேவையான இல்லாட்டி ஹஜ்ஜி பெருநாளைக்கும் சேர்த்து சரி, கிடைச்ச ஆஃபரை பயன்படுத்தி எடுத்துக்கொள்வோம். இப்படிதானே நம்மளோட சிந்தனை. எங்கட மென்டாலிட்டி எப்படி இருக்கும், எங்கட சிந்தனைகள் எப்படி இருக்கும்? கிடைச்ச சான்ஸ்ல தான் பயன்படுத்தி கொள்ளணும். எந்த நாளும் ஆஃபர் போட மாட்டாங்க, எந்த நாளும் இப்படி டிஸ்கவுண்ட் கொடுக்க மாட்டாங்க. போடுற டைம்ல பயன்படுத்தி கொள்ளணும். காசு இல்லாட்டியும் நாலு பேர்ட்ட கேட்டாவது, கைமாத்து எடுத்தாவது, நோன்பு பெருநாளைக்கு மட்டும் ஒரு ரெண்டை வாங்கிக் கொள்வோம் யாரும் நினைச்சு நிப்பாற்றல. ஹஜ்ஜி பெருநாளைக்கும் சேர்த்து வாங்கிக் கொள்வோம். கிடைச்ச சான்ஸ், கிடைச்ச ஆஃபரை மேக்சிமம் யூஸ் பண்ணுவோம். இதுதான் எங்களோட சிந்தனை. இந்த உலகத்தில் உள்ள சில சில தேவைகளுக்காக இந்த ஆஃபர், டிஸ்கவுண்ட் இதுகளை பயன்படுத்தக்கூடிய நாம், லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது உலகத்தில் யாராலையும் தர முடியாத ஆஃபர். நானும் நீங்களும் சொர்க்கம் போகணும் என்பதற்காக என்னையும் உங்களையும் நேசிக்கக்கூடிய ரப்பு தந்திருக்கக்கூடிய ஆஃபர் இது. அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இது. இந்த லைலத்துல் கதருடைய இரவுகள், ஒற்றைப்படை இரவுகள், இதை ஒருத்தர் சரியாக திட்டமிட்டு பயன்படுத்தி.